அருமையான தேவனுடைய ஜனமே, இந்த நேரத்திலும் கூட உங்களோடு கூட கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்வதிலே மீண்டும் மனமகிழ்ச்சி அடைகிறேன். தேசத்திலே அநேக காரியங்கள் நடந்து கொண்டு இருக்கிறது. நம்முடைய தேசத்திலும் சரி, உலகமெங்கிலும் அநேக காரியங்களை நாம் வாசிக்கிறோம், கேட்கிறோம். அவைகள் ஒரு ச ஒரு பக்கம் இருந்தாலும் தேவனுடைய பிள்ளைகளாக நீங்களும் நானும் தேவனுக்குரிய காரியத்திலே முழுமையாக ஈடுபடவும், தேவனுக்கேற்ற ஒரு காரியத்திலே சிந்திக்கவும் அதற்கேற்ற செயல்பட வேண்டும் என்பது தேவனுடைய பெரிய நோக்கமாக இருக்கிறது. வெளிப்படுத்தின நிருபத்தில் நாம் பார்க்கிறோம், இருபத்தி ரெண்டு கடைசி அதிகாரத்திலே, அநியாயம் செய்கிறவன் இன்னும் அநியாயம் செய்யட்டும், அசுத்தமாயிருக்கிறவன் இன்னும் அசுத்தமாயிருக்கட்டும், நீதியுள்ளவன் இன்னும் நீதி செய்யட்டும், பரிசுத்தமுள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும். ஒரு ஆவிக்குரிய இருக்கிற பிள்ளைகளாய் நீங்கள் ஒவ்வொரு நாளும் உங்களுடைய ஆவிக்குரிய வளர்ச்சியிலே வளர வேண்டும். பரிசுத்தமுள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும், நீதி செய்கிறவன் இன்னும் நீதி செய்யட்டும். ஒரு ஆவிக்குரிய மகன், ஒரு ஆவிக்குரிய மகள் ஒவ்வொரு நாளும் தேவனுக்கேற்ற காரியத்திலே முழுமையாக ஈடுபடவும் அதற்கேற்ற கனிகளை கொடுக்கிற பிள்ளைகளாக வாழ வேண்டும் என்பது தேவனுடைய பெரிய நோக்கமாக இருக்கிறது. இந்த காலகட்ட க-, கடைசி காலகட்டத்திலே ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கை வாழ வேண்டும் என்பது ஒரு மிகப்பெரிய சவாலாக காணப்படுகிறது. ஒரு ஆவிக்குரிய சபையை நடத்தி செல்ல வேண்டும் என்பது ஒரு மிகப்பெரிய சவாலாக காணப்படுகிறது. ஒரு ஆவிக்குரிய ஊழியத்தை நாம் கட்டு அமைக்க வேண்டும் என்பது ஒரு மிகப்பெரிய சவாலாக காணப்படுகிறது. ஒரு ஆவிக்குரிய குடும்பத்தை, பிள்ளைகளை ஆவிக்கேற்ற வழியில் நடத்த வேண்டும், தேவனுக்கு பிரியமான வாழ்க்கையிலே அவர்களை முன்னேற்ற வேண்டும் என்பது ஒரு பெரிய சவாலாக அருமையான தேவனுடைய பிள்ளைகள் என்று நாம் காணப்படுகிறோம். ஏன் அநேக காரியங்களால் நம்மளால் செய்ய முடியவில்லை என்றால், இந்த கடைசி நாட்களிலே நாம் ஒன்றை மறந்துவிட்டோம். அநேக காரியங்களுக்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்கிறோம், அநேக காரியங்களுக்காக ஓடுகிறோம், அநேக காரியங்களை செய்கிறோம். ஆனால் நாம் தேவன் கொடுத்த பிரதான ஒரு காரியத்தை மறந்து போகிறதுனாலே இன்றைக்கு சபை ஒரு ஆவிக்குரிய வளர்ச்சி இல்லாதபடி, குடும்பத்தில் அநேக குழப்பங்கள், பிரச்சனைகள், பிள்ளைகளை ஆவிக்குரிய வழி வளர்ச்சியை வழிநடத்துகிற பெரிய ஒரு காரியங்கள், ஒரு பெரிய ஒரு பின்மாற்றம்.
இல்லை என்ற எதிர்காலத்தை நோக்கிற பிள்ளைகளுக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையிலே ஒரு குடும்பத்தை உருவாக்க வேண்டும் என்பது ஒரு பெரிய ஒரு பின்னடைவு. வாலிப பிள்ளைகளை, குடும்பத்தில் இருக்கிற பிள்ளைகளை தேவனுக்கேற்ற வழிநடத்துகிற ஒரு பின்னடைவு. இதனாலே அநேக ஊழியங்கள் பின்னாங்கி சொல்கிறது. அநேக ஊழியக்காரர்களும் சோர்வின் ஆவினாலே தள்ளப்படுகிறார்கள். இன்றைக்கு நாம் தேவன் கொடுத்த பெரிதான ஒரு காரியத்தை மறந்து போகிறதுனாலே நாம் அநேக சாத்தானுடைய சூழ்ச்சிக்கு ஆளாகிறோம். அது என்னவென்றால் தேவனுடைய வசனம். தேவன் இந்த உலகத்தை வார்த்தையினாலே சிருஷ்டித்தார். வார்த்தை, அதற்கு அவ்வளோ பெரிய வல்லமை இருக்கிறது. பிசாசை தேவன் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தோற்கடிப்பதற்கு பெரிய அற்புதங்களையோ அடையாளங்களையோ அவர் செய்யவில்லை. தேவனுடைய வார்த்தையை எடுத்து சொன்னார், பிசாசு அவனை விட்டு அகன்று போனான். இன்றைக்கு அநேக வாலிப பிள்ளைகள், வாலிப தங்கச்சிமார்கள், அநேக பேர், ஈவன் பாஸ்டர், ஊழியக்காரர்கள் அவருடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே முன்னேற்றி முன்னேற செல்லாமல் இருப்பதற்கு ஒரு பெரிய காரணம் என்னவென்றால் வேத வசனம் அவர்களுக்குள் இல்லாதனால். ஒருவன் வேத வசனத்தை முழுவதுமாக நேசித்து அதை வாசித்து அதை தியானித்து வாழ்கின்ற மனிதன் உண்மையாகவே தேவனால் நடத்தப்படுகிற ஒரு மனிதனாக காணப்படுவான். ஏன் நம்முடைய குடும்பம், சபை, பிள்ளைகள் ஒரு ஆவிக்கேற்ற வாழ்க்கை வாழாதபடி முன்னேறாதபடி இருக்கிறதுக்கு ஒரே ஒரு காரணம் என்னவென்றால், நான் மறக்கிற ஒரே ஒரு காரணம் தெய்வ வசனம். அதற்கு நாம் முக்கியத்துவம் கொடுப்பதில்லை. அநேக காரியத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம், அநேக வேண்டாத காரியங்களுக்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்கிறோம். ஆனால் சாதாரணமான ஒரு வசனத்தை, அந்த வார்த்தையை, தேவனுடைய புத்தகத்தை நாம் மறந்து போகிறதுனால நம்முடைய வாழ்க்கையும் சாதாரணமாக ஒரு மற்ற மனிதர்களைப் போல நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அநேக பரிசுத்தவான்கள் வேதத்திலே அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். தாவீது இப்படியாக சொன்ன, துன்மார்க்கருடைய ஆலோசனை நடவாமலும் பாவியுடைய வழியில் இல்லாமலும் பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும் கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான்.
இதெல்லாம் நமக்கு தெரிந்த வசனம்தான். சிறு வயதிலே நாம் மனப்பாடம் செய்து அநேக தடம் இந்த வசனத்தை நாம் சொல்லியிருக்கிறோம். ஆனால் இந்த தேவ வசனத்துக்கு, வேத வசனத்துக்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்கின்ற வரையிலே நாம் தேவனுடைய ஆசீர்வாதத்தையோ அந்த ஆவிக்குரிய ஜீவியம், தேவன் எதிர்பார்க்கிற ஆவிக்குரிய ஜீவியம் நம்மளால ஒரு நாள் வாழ முடியாது. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அந்த பிசாசை தோற்கடிப்பதற்கு வேற எந்த ஆயுதத்தையும் அவர் உபயோகிக்கவில்லை. ஒன்லி தேவனுடைய வார்த்தை. தேவனுடைய வார்த்தைக்கு அவ்வளவு வல்லமை இருக்கிறது. அதனால்தான் தொடர்ந்து தாவீது சொல்கிறார், அவன் நீர்க்கால் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்திலே தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். ஒரு மனிதன் வேதத்தை வாசித்து அதை தியானித்து அதற்கு முக்கியத்துவம் கொடுத்து, எந்த ஒரு மனிதன் வேதத்தை அதிகமாக நேசித்து அதை தியானித்து அதை நேசித்தாலே போதும், மற்றவர்கள் மற்ற காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையிலே அது ஆட்டோமேட்டிக்காக தொடர்ந்து செயல்படும். ஒரு மனிதன் தேவ வேதத்தை பிரியமாய் நேசித்து கர்த்தருடைய வேதத்தை பிரியமாய் இருந்து பிரியப்படணும். தேவனுடைய வார்த்தையில பிரியப்படணும். இன்றைக்கு நான் இந்த அதிகாரம் வாசிக்க போகிறேன், இன்னைக்கு நான் இந்த சாப்டரை வாசிக்க போகிறேன், இன்னைக்கு நான் இந்த பாகத்தை வாசிக்க போகிறேன் என்கிற ஒரு பிரியம் நமக்குள்ளே வர வேண்டும். காலை எழுந்தவுடன் இரவு போகும்பொழுது தேவனுடைய வார்த்தையின் மேலே பிரியமாக இருக்க வேண்டும். தேவன் என்ன சொல்லுகிறார், என்ன நடக்கின்றது, தேவனுடைய வார்த்தை கேட்கின்ற பிள்ளைகளாக இருக்க வேண்டும். அதன் மேல ஒரு பிரியம் வர வேண்டும். முதலாவது இன்றைக்கு அநேக ஊழியக்காரர்கள் வேதத்தை படிப்பதற்கு ஒரு காரணம் இன்னொரு சர்மன், இன்னொரு சுவிசேஷமாக, இன்னொரு பிரசங்கம் பண்ணுவதற்காகவே வேதத்தை வாசிக்கிறார்களே தவிர அதன் மேல பிரியமாயிருந்து தேவன் என்ன சொல்லுகிறார், அவருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது என்று எந்த ஒரு மனிதன், தெய்வ மனிதன், ஒரு தெய்வ மகள் தேவன் மேல பிரியமா, அவருடைய வேதத்தில் பிரியமா இருக்கிறார்களோ அவர்கள் செய்வதெல்லாம் வாய்க்கும். அருமையான தேவனுடைய ஜனமே, இன்றைய நாட்களில் நம்மளுடைய அநேக காரியங்கள் தேவனுடைய வார்த்தைக்கு செல்ல விடாதபடி அநேக காரியங்கள் நம்மளை நெருக்கிறது. அநேக காரியங்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள், அதிலிருந்து விடுபடுவதற்கு நாம் முதலாவது தேடுகின்ற ஒரு ஆயுதம் என்டர்டைன்மெண்ட். நம்மளை மகிழ்ச்சி வைப்பதற்காகவே இந்த பிசாசானவன் அநேக காரியங்களை இந்த உலகத்திலே நமக்கு கொடுத்து கொண்டிருக்கிறார்.
பிரச்சனை, போராட்டம், ப்ரெஷர், அநேக காரியங்கள், பிள்ளைகளால ப்ரெஷர், சபைகளிலே பிரச்சனை, குடும்பத்திலே பிரச்சனை, போகிற இடமெல்லாம் பிரச்சனை. இந்த பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்? வேதம் ஒரு தீர்வு. ஆனால் அதை தேடாதபடி நாம் தேடுவதெல்லாம் நம்மளை மகிழ்ச்சி வைப்பதற்கு, நம்முடைய இருதயத்தை, நம்முடைய சிந்தனையை, நம்முடைய அந்த ஒரு நிமிடம் அந்த மகிழ்ச்சி வைப்பதற்கான நாம் ஒரு சில வினாடிகள், ஒரு சில காரியங்கள் நமக்கு அநேக காரியத்தை கொடுக்கிறார்கள். அதற்கு நேராக நாம் ஓடுகிறோமே தவிர தேவனுடைய பாதத்தையும் தேவனுடைய வேதத்தையும் நாம் நேசிக்காமல் இருப்பதற்கு தான் இன்றைக்கு அநேக பின்னடைவுக்கு காரணமாக இருக்கிறது. மோசே இஸ்ரவேல் ஜனங்களை நாற்பது வருடம் வழி நடத்தி சென்றார். அவன் தேவ மனிதன், தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு மனிதன். ஆனால் அவனால் முடியாவிட்டாலும் கர்த்தர் அடுத்ததாக யோசுவா என்கிற ஒரு இள மனிதனை கர்த்தர் தெரிந்து கொண்டு அவனுக்கு சொன்ன முதலாவது ஒரு புத்திமதி, அந்த யோசுவா என்கிற தெய்வ மனிதனுக்கு ஆண்டவர் சொன்ன ஒரு பெரிய காரியம் என்னவென்றால், யோசுவா எழுதின புஸ்தகம் ஒன்றாவது அதிகாரம் ஏழாவது வசனத்தை வாசிக்கும் பொழுது, என் தாசனாகிய மோசே உனக்கு கற்பித்த நியாய பிரமாணத்தின்படி எல்லாம் செய்ய கவனமாய் கவனமாய் மாத்திரம் மிகவும் பலம் கொண்டு திடமனதாயிரு. நீ போகும் இடமெல்லாம் புத்திமானாய் நடந்து கொள்ளும்படிக்கு அதை விட்டு வலது புறமும் இடது புறமும் விலகாதிருப்பாயாக. அவன் போதித்த, அவன் கற்பித்த நியாய பிரமாணத்தின்படியெல்லாம் செய்ய கவனமாயிருக்கு மாத்திரம். அது மாத்திரமல்லாமல் நீ போகும் இடமெல்லாம் புத்திமானாய் நடந்து கொள்ளும்படிக்கு. இன்னைக்கு நிறைய பேர் இருக்கிற பெரிய பிரச்சனையே அதுதான். புத்தி இல்லாத ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். மனம் போன போக்குற ஒரு வாழ்க்கை. ஒரு ஆறு, ஒரு ரிவர், அதை பார்க்கும் பொழுது அது எங்கெல்லாம் பாதை இருக்கிறோ அங்கெல்லாம் போயிட்டே இருக்கும். கல் இருந்தால் கல் மேலே மோதும், முட்செடி இருந்தால் முள்செடி மேலே மோதும், புல் இருந்தால் புல்லு மேலே போகும், மண் இருந்தால் மண்ணு மேலே போகும். ஸோ அது போகிற இடமெல்லாம் மனம் போன போக்கில் ஒரு ஆறு போவது போல, ஒரு புத்தி இல்லாத மகன், ஒரு புத்தி இல்லாத மகள் அவளுடைய வாழ்க்கையை இப்படி நடத்தும் பொழுது அங்கே தேவனுடைய ஆசீர்வாதத்தையோ தேவனுடைய வழிநடத்தல ஒரு நாளும் பார்க்க முடியாது. யோசுவாவை பார்த்து சொல்ல, நீ புத்திமானாய் நடந்து கொள்ளும்படிக்கு உனக்கு முன்பதாக ஒரு பெரிய சவால் இருக்கிறது. ஒரு ஆவிக்குரிய வாழ்க்கை, ஒரு பெரிய கூட்டத்தை நடத்த வேண்டும். இன்றைய நாட்களில் ஒரு குடும்பத்தை ஒரு மனிதன் ஆவிக்குரிய வழியில நடத்தினாலே அவன் சமுதாயத்தில் ஒரு பெரிய மிக ஒரு பெரிய மனிதனாக திகழ்கிறான். அவருடைய பிள்ளைகளை சொல்லணும், அந்த பிள்ளைகளை பாரப்பா, அவங்க அப்பா எப்படி அந்த பிள்ளைகளை நடத்தியிருக்காரு, அருமையான பிள்ளைங்க, கேட்கவே அருமையான பிள்ளைகள் என்று கேட்கும் பொழுது அந்த தாய்க்கும் சரி அந்த தந்தைக்கும் சரி அது ஒரு பெரிய ஒரு ஆசீர்வாதமாக காணப்படுகிறது. இன்றைய சமுதாயத்திலே ஒரு குடும்பமானது தேவனுக்கேற்ற வாழ்க்கை வாழும் பொழுது, ஒரு புத்தியுள்ள வாழ்க்கையை வாழும் பொழுது அங்கு ஒரு பெரிய ஆசீர்வாதம் தேவனிடத்திலிருந்து மாத்திரமல்ல, நம்முடைய சமுதாயத்திலும் சொந்தத்திலும் சரி தேவன் அப்படிப்பட்ட ஒரு ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார். ஒரு மனிதன் புத்திமானாய் நடந்து கொள்ள வேண்டும் என்றால் தேவனுடைய வார்த்தையின் மேல பிரியமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் தேவன் பரிசுத்த ஆவியின் மூலமாக அவருடைய கற்பனை எல்லாவற்றையும் எல்லாவற்றையும் அந்த வேத வாக்கியத்திலே நமக்காக வைத்து சென்றிருக்கிறார். ஆனால் நாம் அதன் மேலே பிரியமில்லாதபடிக்கு உலக பிரகாரம் உலகத்தினுடைய காரியத்தில், உலகத்தின் ஆசாபாசங்கள், நமக்கு சொந்தமான காரியங்கள், நம்முடைய மாம்சத்தின் இச்சைகள், மாம்சத்தின் பிரியங்கள், அதற்கு நாம் முக்கியத்துவம் கொடுப்பதனாலேயே அநேக நேரம் புத்தி இல்லாத பிள்ளைகளாக வாழ்ந்து போகிறோம். நீ போகும் இடமெல்லாம் புத்திமானாய் நடந்து கொள்ளும்படிக்கு அதை விட்டு வலது படமும் இடது படமும் விலகாதிருப்பாயாக. இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக. இது எழுதியிருக்கிறபடியெல்லாம் நீ செய்ய கவனமாயிருக்கும்படி இரவும் பகலும் அதை தியானித்துக் கொண்டிருப்பாயாக. அப்பொழுது நீ உன் வழியை வாய்க்க பண்ணுவாய், அப்பொழுது புத்திமானாய் நடந்து கொள்வாய். ஒரு பெரிய இன்ஸ்ட்ரக்ஷன் தேவனிடத்திலிருந்து யோசுவாவுக்கு அவருடைய ஜனங்களை நடத்தி செல்வதற்கு. இன்றைக்கு நம்முடைய பிள்ளைகளை நடத்தி செல்வதற்கே நமக்கு ஒரு பெரிய ஒரு பாரமாக இருக்கிறது. சபையில் இருக்கிற ஜனங்களை ஒரு ஆவிக்குரிய வழியில் நடத்தி செல்வதற்கே ஒரு பெரிய போராட்டம். நூறு விசுவாசிகள், இரநூறு விசுவாசிகள், ஆயிரம் விசுவாசிகள், இருபது விசுவாசிகள், ரெண்டாயிரம் மூவாயிரம் விசுவாசிகள், இவர்களை ஆவிக்குரிய வாழ்க்கையில் நடத்தி செல்வதற்கு ஒரு ஆவிக்குரிய மனிதன் படுகின்ற போராட்டம் பெரிய போராட்டம். ஆனால் யோசுவாவுக்கு கொடுக்கப்பட்ட ஜனமோ ஒரு பெரிய ஜனம். தேவன் அவனை பார்த்து சொல்லுகிறார், நீ உன் வழியை வாக்கிய செய்ய வேண்டும் என்றால், நான் வைத்திருக்கிற அந்த தேசத்திற்கு நீ போக வேண்டும் என்றால், நீ செய்ய வேண்டியதெல்லாம் இந்த வார்த்தை வாயை விட்டு பிரியாமல் இருக்க வேண்டும். உன் மனதுக்குள்ளாக அந்த வார்த்தை இருக்க வேண்டும். தேவனுடைய வார்த்தை உங்களுக்குள்ள இருக்கும் பொழுது புத்திமானாய் நடந்து கொள்வீர்கள்.
தேவ தாவீது புத்திமானாய் நடந்து கொண்டான். சவுல் மூலமாக அநேக போராட்டங்கள், பிரச்சனைகள் வந்தது. புத்திமானாய் நடந்து கொண்டான். வேதத்தை நேசிக்கும் மனிதனாக காணப்பட்டான். சங்கீதம் எழுதின புஸ்தகத்தை நீங்கள் வாசிக்கும் பொழுது சங்கீதம் நூத்தி பத்தொன்பதுல அநேக காரியங்கள் வெகு அழகாக போட்டப்பட்டிருக்கிறது. அவன் எவ்வளவு அதிகமாக தேவனுடைய வசனத்தை நேசித்த ஒரு மனிதன், தேவனுக்குள் பிரியமாக இருந்த மனிதன். வேத வேத வசனத்தில் சொல்கிறது, தாவீது புத்திமானாய் நடந்து கொண்டான், தாவீது புத்திமானாய் நடந்து கொண்டான், தாவீது புத்திமானாய் நடந்து கொண்டான் என்று. அவனுக்கு வந்த பிரச்சனைகள் ரொம்ப பிரச்சனைகள், எல்லாவற்றிலும் புத்திமானாய் நடந்து கொண்டான். தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைய காலத்திலே, இந்த டுவெண்ட்டி ஃபர்ஸ்ட் செஞ்சுரியிலே, இந்த இருபத்தி ஒன்றாம் நூற்றாண்டிலே, with all the technology, எவ்வளவோ காரியங்கள் நம்மளை நோக்கி வந்திருக்கும் பொழுது அவை எல்லாவற்றையும் நமக்கு சுலபமாக்கி கொடுத்தாலும் ஆவிக்குரிய வாழ்க்கையில் நம்ம பின்தங்கியே காணப்படுகிறோம். நம்முடைய சபையாகட்டும், நம்முடைய குடும்பமாகட்டும், நம்முடைய பிள்ளைகளாகட்டும், எதுவாகட்டும், ஆவிக்குரிய வாழ்க்கையில நாம் பின்தங்கி நாம் காணப்படுகிறோம். ஏனென்றால் தேவன் நம்மளை பார்த்து சொல்லுகிறார், பரிசுத்தமுள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகட்டும், ஆவிக்குரிய மனிதன் இன்னும் ஆவிக்குரிய ஜீவியத்தில் வளரட்டும், ஊழியம் செய்கிற மனிதன் இன்னும் அதிகமாக ஊழியம் செய்யட்டும், ஜெபிக்கின்ற மனிதன் இன்னும் அதிகமாக ஜெபிக்கட்டும், நீதி செய்கின்ற மனிதன் இன்னும் அதிகமாக நீதி செய்யட்டும், தேவன் மேல பிரிய, தேவனுடைய வார்த்தை மேல பிரியமாயிருக்கட்டும், இன்னும் அதிகமாக பிரியமாயிருக்கட்டும். It's more, it's it's அது நமக்காக, இட்ஸ் கடவுள் நமக்காக இன்னும் அதிகமாக செய்ய வேண்டும் என்று நம்மிடத்திலிருந்து எதிர்பார்க்கிறார். ஆகவே தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிற நீங்கள் அப்படிப்பட்ட ஒரு ஜீவியம், தேவன் எதிர்பார்க்கிற ஒரு ஜீவியம் உங்களுக்குள்ள வர வேண்டும் என்றால், தேவன் வைத்திருக்கிற ஒரு எளிதான ஒரு காரியம், தேவனுடைய வார்த்தை மேலே பிரியமாக இருக்க வேண்டும்.